ரிட்டன் லைவா? இல்ல வந்துச்சு.
கனெக்ட் ஆயிடுச்சு. ஏதோ இஷ்யூ. ஆனால் கொஞ்சம் சார்ஜ் கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாக தான் நிற்கும். 2000 ரூபா போட்டு.
I made the top 3 just now.
எது வந்தாலும்
முடிஞ்ச அளவு நானும் பாக்கேன்.
என்ன வெளியில போனேன், என்ன ஏற போகுது, எது வந்தாலும் கேளுங்க.
அடிக்க முடியல மச்சான், அடிச்சு போடுதான் அவன்.
யூடியூப் இல்ல, யூடியூப் லைவ்.
எங்க அடிக்க முடியலன்னு வயித்தெரிச்சல்ல இருக்கேன்.
அதுதான் எல்லாம் அடிச்சு விடலாம். நான் சொல்றது கேளு, ஒரு ட்ரிக் இருக்கு. அதால ஒரு ட்ரிக் இருக்குல்ல, நெஞ்ச நிமித்திட்டு முன்னாடி மட்டும் போவாத, ஒளிஞ்சுக்க.
இறங்குன உடனே செத்துருவான். இதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி அதான் சொல்லுவான், இறங்குன உடனே செத்துருவான்.
ஏன் அடிப்போம் அடிப்போம். இல்ல இல்ல, எனக்கு குஸ்தியே கொடுத்தான்ல.
நான் வரேன். இவளுக்கு
ஒருத்தர் அடிச்சோம்ல. நான் ஒருத்தர் அடிச்சு மச்சான், ஒரு
என் அன்பு சகோதர சகோதரிகளே,
எங்க இருங்க, எங்க இருங்க, பவர் பிளான்ட்.
இதுதான் சொன்னேன், கை வை கை வை கை.
அது பரவாயில்ல மச்சான்,
இல்ல இந்த கும்மன்ல இறங்குனாலே பயமா இருக்கு. எவன் ஓடுதானே தெரியல.
வாழ்க்கை என்ன சில அடிகள் உள்ளதான் செய்யும்.
வேத வசனம் என்னும் இந்த மன்னா, இந்த வேத வசனம் என்னும் அந்த கிருபையின் வார்த்தைகள் இந்த பிள்ளைகளுக்கு ஜீவாப்பமாய் இருக்கட்டும் ஐயா.
நான் அடிக்கண்டா.
அரசா, இந்த வேத வசனங்கள் இன்று இரவு வாசிக்க நீர் கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில் இரவு பகலும்
எனக்கு ஒரு கில் கிடைச்சு போனோன்னு.
ஒரு கில் கிடைச்சா நான் தான் கேவலமா
ம்,
ஆண்டவரே,
சாலமனும் கேவலம் தான்.
அடிக்கிறேன்டா.
ஒரு கில் அடிச்சியோ வர்றா.
கர்த்தருடைய வல்லமையான கரம் இந்த நாளில் இறங்குவதாக இயேசுவின் நாமத்தினால். இந்த பிள்ளைகளை காத்துக் கொள்ளும் அப்பா. ஒவ்வொருவரை வழி நடத்தும். இந்த இரவில் இந்த பிள்ளைகள் எல்லாம் பாதுகாத்து நல்ல தகப்பனாய் இந்த பிள்ளைகளை நீர் உருவாக்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. இது வழி நடத்தி மேன்மைப்படுத்தி இந்த பிள்ளைகளை உயர்த்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென்.
வேற ஒரு 10-15 நிமிஷத்துல வருவானா. அவன் தானே வாழ்றான்ல. இன்னைக்கு இந்த பேய் நைட்டு போய் படுத்து கிடந்துட்டு வருவாரு. நாளைக்கு ஃபுல் டே டியூட்டி, நாளைக்கு ஃபுல் டே லீவ்.
பொலி டீ வேணுமா?
லைவ்ல ஓடி
வேற எப்படி சொல்லணும்?
அப்படியே போட்டு.
ஆ,
அவன் மன உளைச்சல்ல இருக்கான்.
அப்பா
Help!
யாரு நம்ம 4 நம்பரு போட்டாங்களா? ஓ, இப்பதான் ஒரு ஈவெண்ட் வந்து சாரு. சரி, 4 மெடிக்கெட் இருக்கு, இது இருக்கு, கார் 98 இருக்கு, M24 கன் இருக்கு. ஓகே, சரி வாங்க அப்படியே மெல்ல அப்படி கிளம்புவோம். ம், என்ன பால்ட்ரா வந்துட்டான்ல,
நம்ம விளையாடுற மகிமை அப்படி. அதான் நம்ம விளையாடுற மகிமை.
அப்படி சொல்லாத பால்ட்ரா.
போன ஒண்ணு ஒண்ணு சாவுதோம். சரி, எங்க ஓடுதுன்னே தெரியாம ஓடிட்டு கிடக்கான்.
நெஞ்ச நிமித்திட்டு முன்னாடி மட்டும் போவாத. இந்த எனிமி ஆப்போசிட்ல எதிர் இல்ல அது
கார்னீட்டை பார்த்தோன்னா ஆசை வந்துட்டு கார்னீட்டை எடுக்க மாட்டேன்.
Help!
Okay மச்சான். எனிமி ஆப்போசிட்ல வந்த உடனே டக்கு நெஞ்ச நிமித்திட்டு போவா தெரியுமா? அப்படி போக கூடாது, பதுங்கணும்.
Please recall me. Got it.
Sure bro, we will recall you. Sure sure, just wait for some time.
Help!
அவர் ரீகால் பண்ண போட்டா ஐயோ இரியா,
எங்களை இல்ல இல்ல ஹெல்ப்னு வேற போட்டிருக்காரு.
நீ எங்க போற?
Help!
ஓ, நீ அங்க அவுட் ஆஃப் போறியா? அப்ப நீ போற.
அவரை
ஓ இரியா போறாரியா.
அவட சொல்லணும். இப்போ எங்களை நம்பிலாம் நீங்க தயவு செஞ்சு சாவாதீங்க, காப்பாத்த கஷ்டம். நான் எங்களை காப்பாத்திக்க எங்களுக்கு தெரியாது.
அவருக்கு தெரியல, அவருக்கு தெரியல.
Please recall me.
Bro, number first is just going to review. Recall sir, going to recall.
Help!
Hindi में बात करेंगे क्या भाई? रुको रुको, नंबर वन जा रहे हैं, आपको रिव्यू करने के लिए जा रहे
I'm recalling a teammate.
हैं। அவன் வந்தோடனே பாம்பு போட்டு கொண்டு.
Thanks.
ஏ அவர்கிட்ட மச்சான், அவர்கிட்ட ஹிந்தில என்ன சொல்லணும்? எப்படி ஓயாம டென்ஷன் ஏத்திட்டு இருக்க ஐயா.
என்னது என்ன சொல்லணும்னு சொல்லி ஹிந்தில சொல்லு. பாய் பார் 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 மத் போலோ யார் அப்படின்னு சொல்லு.
பார் பார் லவடைக்கோ.
சும்மா கடல.
இதத்தான் சொன்னேன் செவனேன்னு இரு.
சரி வாங்க வாங்க, உள்ள அப்படி ஜோனுக்குள்ள போ. அப்புறம் ஒத்தியில போனா அடிச்சு விடுவாங்க. நானே கஷ்டப்பட்டு கார் 98 எல்லாம் எடுத்து வச்சு எவன் வரானோ அவன் உள்ள எடுத்து போட்டுக்கிட வேண்டியதான்.
வயிற்றுக்கு வயிற்றுக்குள்ள இங்க ஈஸியா என்ன அடிச்சு போட்டுறானு.
இப்போ பால் நீ பேசுறது குறைஞ்சிருக்கு. ஏதாவது காமெடியா பேசணும்.
நம்ம ஸ்கோப் பண்ணதை பார்த்தோன்னே எல்லாரும் பார்க்க தான் செய்வான். என்னடா நம்மளை விட கம்மியா மட்டும் ஸ்கோப் பண்ண.
யாரு நம்ம என்னமா இருக்கு? ஏ இங்க வாங்க, இங்க வாங்கடா, வா வா.
முன்னாடி போனா டேஞ்சர். லொகேஷன் பார்த்தேன்.
ஒருத்தன் போறான்டா அதுல.
இங்க எதுக்கு நான் கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கேன், எதுக்கு இது பண்ணுதுன்னே தெரியல. நம்ம விளாட்டுக்கு விளாட்டுக்கு வேற கார் 98.
ஏய் என்கிட்ட ஐயோ அடிச்சு விடக்கூடாதே எவனும்.
செத்தா மறுபடியும் இறங்கிருவோமா? இறங்க முடியாதோ? மார்க் பண்ணுங்களேன்.
வா மச்சான், என் பின்னாடியே வா. இன்னொருத்தன் இங்கே எவனோ இறங்குன மாதிரி இருந்துச்சு. ஆ கில்லெல்லாம் எடுக்கலடே. உனக்கு ஹெல்ப் பண்ணி விட்டேன். வா வா, உள்ள போ உள்ள போ.
முன்னாடி போனா டேஞ்சர்.
ஓ ஓ ஆமாடா, அதான்ல அவன் தான் காணும். பயமா இருக்கு, அடிச்சு விடக்கூடாத. ப்ரோ போவோம் வா உள்ள. காணும்ல.
ஏதோ ஏதோ பைக் கார் வருதடா.
கார் வந்தா ஒளிஞ்சுக்கணும்ல, இப்பெல்லாம் அடிக்க முடியாது. கொஞ்சம் சீக்கிரம் இறங்கு தானே ஜோனு, சீக்கிரம் போ.
Help!
நினைச்சேன் எவனா இருப்பான்ட்டு. ஆனா அவன் கிடையாது, இல்ல வீட்டுக்குள்ள இருந்தவன் கிடையாது மச்சான். ஜோன்ல இருக்கவன தான் அடிச்சு போடுறானுங்க. நம்ம ஜோனுக்குள்ள ஓடிடும் போது அடிச்சு போடுறானுங்களே.
I'm recalling a teammate. Thanks.
Thank you thank you.
Help!
ஆ எவன் ஓடி வாரானே தெரியலையேடா டேய்.
Help! I'm recalling a teammate. Thanks. Help!
என்னடா தள்ளிதான் தள்ளிதான் மச்சான் இறங்குனேன். சரி தள்ளிதான் இறங்குனேன். என் பெட்டியில இருந்து என் கார்னேட் 98 எல்லாத்தையும் எடுத்துடலாம் அப்படிங்கிற ஒரு நட்பாசையில இறங்குனேன். கொஞ்சம் தள்ளிதான் இறங்குனேன். அடுத்த மேட்ச் இறங்கி அவனை பழிவாங்க.
1 1க்கு 1 கூடுவோம், 1 vs 1 கூடுவோம். உன்னை என்ன சின்ன பையன் தானே அடிச்சுட்டேன். எங்க அண்ணன் மறுபடியும் வரும், அவனை அடிச்சுவாரு.
இவன் தான் மச்சான் என்ன அடிச்சு கபடிக்க பால்.
பாத்திரம் யூடியூப் லைவ்ல கெட்ட வார்த்தை பேசக்கூடாது.
அதெல்லாம் ஒரு ஆவேசத்துல வரும்.
என்ன பாத்திரம் கூட அடிக்காங்கிற, பாத்திரம் கூட அடிக்கிறாங்கிற மச்சான், என்ன பாத்திரம் பார்த்தா உனக்கு கம்மியா தெரியுதா? அடிக்கல. அவன் கண்ணு முன்னாடி என்ன அடிக்கலாம்ல, அவன் எங்கேயோ சொல்றான். பாத்திரம் உள்ள ஓடு, உள்ள ஓடு, உள்ள ஓடு, நீ செத்துருவ எப்படி இருந்தா. இந்த
ஜம்ப்
ஜம்ப் மெடிக்கல் டக்குன்னு போடல. நீ இவன் செத்தாம ஜோனுக்குள்ளே செத்தா ஃபுல் மெடிக்கெட் வேணா போடணும்ல இப்போ.
பேண்டேஜ் ஆன் பண்ண பதிலுக்கு மெடிக்கிட் ஆன் பண்ணிட்டோம்.
கடைசி ஜோன் தெரிஞ்சு.
நான் அதான் சொல்றேன்.
Guys, thanks for watching. Please like and subscribe.
நான் விளையாடுற விளையாட்டுக்கு சுட்டுட்டேன்.
சுட்ட அவ்வளவுதான்.
என்ன அடி அடிக்காங்க? ஒரு பிள்ளை பூச்சி மாட்டின மாதிரி அடி அடின்னு அடிக்கான்.
நல்லாதான் போச்சு மேட்ச். அவன் மட்டும் இல்லைன்னா கொஞ்சம் நல்லா அடிச்சிருக்கும்.
This is a simulation game set in a virtual world and does not represent real life.
I got 5 eliminations just now.
Please play in moderation, take frequent breaks, and play responsibly.
நீ எப்ப கில் அடிச்ச? என் கூட தான் இருந்த, எப்ப கில் அடிச்ச? நான் 2 கில் அடிச்சேன். எங்க கண்ணுல மட்டும் ஒருத்தர் மாட்ட மாட்டேங்கான் எப்படி?
நான் தானே கிள்ளி சுட்டு புட்டவன அடிச்சேன். நீ அடிச்சேன்னு சொல்ற?
ஒருத்தனை கில்.
யாரு இது? யாரு பொண்ணா? தனியா தெரிச்சுட்டு ஓட போகுது.
ரோஹித் ரோஹித் ஹிந்தி ஹிந்தி ரோஹித்.
ஏப்பா இப்போ பண பண அது இல்ல, இப்போதைக்கு ரோஹித் வச்சிருக்கிறதா மேக்சிமம் பண பொண்ணா இருக்கு. ஆம்பளை பையன் பேர வைக்கலையா? நேரே பேசுறேன்.
ம் நிறைய பேசுறீங்க.
களி களி ஊத்தி
இப்பெல்லாம் பொண்ணு பேரை வச்சுட்டு பசங்களா வர்றதும், பசங்க பேரை வச்சுட்டு பொண்ணா வர்றதும் எல்லாம் சகஜம்டா.
இல்ல, சகஜம் தானப்பா அது.
ம் ம். ஆனா யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணல. நீ எல்லாம் வெளியே இறக்கி விட்டுருக்க.
இல்ல என்ன இறங்கணும்னா கண்ணாட இறக்கி விடுவானா?
Help! Help!
ரெண்டு பேரா?
Help!
ரெண்டு பேரா? நான் பாலத்துல அடிச்ச உடனே தைரியத்துல போனேன். அது பாத்திரம் ஒருத்தன் அடிச்சாம்ல, அவனை அடிச்ச உடனே தைரியமா உள்ள போனா பார்த்தா இன்னொருத்தி உள்ளுக்கு இருக்கா.
Help! गाड़ी में बैठ जाओ, मुझे कंज्यूमेबल्स चाहिए।
ம்.
गाड़ी में बैठ जाओ।
Help!
नहीं।
இங்க இல்ல கோமாளி.
हेल्प!
Help!
எல்லாம் உள்ள போய் படுத்திருக்கான், நாசமா போறான். சி நான்சென்ஸ். உள்ள போய் அடிச்சு போட்டான் மச்சான். என்ன உள்ளதான் யாரு எல்லாம் எங்க அப்பன் தான் அவங்க ஐயா, வேற என்ன எனிமி தானே நாய. ஐயா ஐயா எங்கேயே இறங்கிட்டேனே. ஏ அப்பா போ.
நானும் அந்த ஒரு கில்ல ஆசையில தான்டா போனேன். நான் வரேன் வரேன். நான் வரேன் வரேன். ஏடபிள்யூஎம் கிடைச்சா நல்லா இருக்கும்.
முன்னாடி போனா டேஞ்சர்.
இல்ல நம்ம தான் ஒண்ணும் அடிக்க போறது கிடையாது.
டிராப்ல தான் போகணும். இல்லை நம்ம அது
எதுக்கு வினோத் அதெல்லாம்?
அடிப்பேன்டா, கொஞ்சம் ஓரளவுக்கு அடிப்பேன் இப்போ.
நான் அங்கதான் இருக்கேன், கவலைப்படாத. ஏல நான் தெரியாம பேராசூட்டை போட்டு அமுக்கிட்டேங்கம்ல.
நான் அந்த பாத்துக்கோங்க.
செம்ம டைம்.
ம்.
ரொம்ப ஸ்லோவா ஓடுதான், ஸ்லோவா விளையாடுதான். அதான் என்ன செய்ய?
முன்னாடி போனா டேஞ்சர்.
சாலமா எனக்கு I think FPS வந்து நான் கம்மி பண்ணி வச்சிருப்பேன் நினைக்கிறேன்.
Help!
இன்னைக்கு நான் பார்த்தேன், எல்லாரும் அல்ட்ரா எக்ஸ்ட்ரீம்ல வச்சிருக்காங்கல்ல FPS வந்து. நான் அல்ட்ரா எக்ஸ்ட்ரீம்லாம் வைக்கல FPS.
नहीं।
Please recall me.
चलो।
ஆமா ஆமா, நான் அதை இன்னும் சேஞ்ச் பண்ணல. அதை இன்னும் நான் சேஞ்ச் பண்ணல, போய் சேஞ்ச் பண்ணணும். நான் இன்னைக்கு பண்ண நினைச்சேன், மறந்துட்டேன். இன்னைக்கு தான் ஒரு இன்ஸ்டா வீடியோல பார்த்தேன்.
I'm recalling a teammate.
இந்த மேட்சே பார்த்துடலாம், இப்பவுமே பார்த்தது.
Thanks.
FPS காட்ட மாட்டேங்குது. FPS setting காட்ட மாட்டேங்குது. மேபி கேம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் காட்ட மாட்டேன்.
சொல்லுங்க.
அப்படியா? ஓஹோ, அவன் பெரிய பிளேயர் அவன்.
நாசமா போறானா வாய் வைக்காத. நான் இப்போ ஒருத்தன் வந்துட்டான்.
Help!
நான் தான் சொன்னேனே வாய் வைக்காதன்னு.
இல்ல பிளேஸ் இன் ஏரியா 3 காட்டுதுல ஒருத்தர் இருக்கான். ஓஹோ, சொல்லலடே, என்ன சொல்லிட்டா இறங்குனாங்க. ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்கறது கிடையாது இறங்கும் போது.
I'm recalling a teammate. Thanks.
உனக்கா மெடிக்கிட்ட எல்லாம் இருக்கா? ஓரளவுக்கு இருக்கு எல்லாம். ஸ்கோப் மட்டும் இருந்தா நல்லா இருக்கும். சரி வா போவோம்.
मुझे कंज्यूमेबल्स चाहिए। मुझे कंज्यूमेबल्स चाहिए।
ஆமா ஆமா, நான் பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன். பாட்டு ஏய், அதை அடிச்சான் பாரு. வரிசையா பாட்டா இருக்கும் போல. எனிமியா சொல்றா. அதுவும் பாட்டு தான். இல்லை நான் அடிக்க முன்னாடி அடிச்சிருவானே.
என்ன மட்டும் ஈஸியா அடிச்சு போடுதாளுவ.
நீ நெஞ்ச நிமித்தி முன்னாடி போவாதன்னு எவ்வளவு சொன்னேன்.
நீ தான்ல சேஃப் சோனுக்கு உள்ள போங்க என்ன.
வா வா.
Guys, thanks for watching. Please like and subscribe. கொஞ்சம் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.
ஆமா, அமுக்கி விட்டு போங்க. இல்ல அது நல்லா விளாண்டா சொல்லலாம்டா.
நம்ம விளையாடுறதே பாட் பிளே தானப்பா. எல்லாரையும் சந்தோஷப்படுறதுக்கு தான் நம்ம விளையாடுறோம்.
நம்ம அடிக்குது புல்லு ஒரு கில்லு கேரு, சாவுறது 3 திருப்பு, கில் அடிக்குது ஒரு திருப்பு. சை
மூணு கில்ல கொடுத்து நீ ஒரு கில்ல அடிக்க
கேவலம்.
காணுமே. நானும் ஸ்கோப் பண்ணி தான் பாக்கேன், காணும்.
அந்த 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 அதான் அதான் அடியாமுடா
ஏய்
Watch out!
அடியில வா
Marked a location. Help!
ஏய், எங்க இருந்து அடிச்சான்? அவனா அடிச்சான்?
ஆத்தி.
முன்னாடி போனா டேஞ்சர், முன்னாடி போனா டேஞ்சர்.
Help!
அடிச்சே விட்டாரு, அடிச்சே விட்டாரு.
Don't give up. Your teammates can still recall you.
ஏ செம்ம.
அவ்வளவுதான், பாடையாக்கிட்டாங்க.
ஏய் ரோஹித், உன் விளையாட்டு வேற லெவல் ரோஹித். என்ன அடிச்ச விட அடிச்ச. Love you love you.